சர்ப சத்ரு யாகம் தொடங்கின உடனே தட்சகன் புரிஞ்சுக்கிட்டான், இது தன்னை குறி வச்சு தான் நடத்துகிறாங்கன்னுட்டு. உடனே அவன் தன்னுடைய சகோதரி மகனான ஆஸ்திகன்கிட்ட சொல்கிறான், நீ எப்படியாவது இந்த யாகம் நடத்தக்கூடிய அந்தணர்களோட சேர்ந்து போய் இந்த யாகத்தை பாதியிலேயே தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரலோகத்தில் போய் ஒளிஞ்சிக்கிறான். ஆஸ்திகன் சிறந்த ஞானி, சாஸ்திரங்களை நன்கு கற்ற ஒரு பெரிய ரிஷி. அதனால் அவன் மற்ற அந்தணர்களோட சேர்ந்து வந்து யாகத்தில் கலந்துக்கிறான். யாகம் தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்குது. உலகத்தின் மூலை முடுக்கில் இருந்த அத்தனை பாம்புகளும் சார சாரையாக வந்து இந்த யாக கூட்டத்தில் வந்து விழுந்து செத்துக்கிட்டு இருக்குதுங்க. ஜனமேஜயனுக்கு தட்சகன் எப்பொழுது வந்து விழுந்து சாக போகிறான்னுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நேரம் பார்த்தா போய்கிட்டே இருக்குது. மந்திரம் அந்தணர்கள் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. பாம்புகளும் வந்து விழுந்து செத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் தட்சகனை காணோம். நேரம் செல்ல செல்ல ஜனமேஜயனுக்கு ஆத்திரமாக வருது. இன்னும் தட்சகனை காணுமே, தட்சகனை காணுமேன்னு பார்த்துட்டு இருக்கிறான். அப்புறம் அந்தணர்களே, இந்த தட்சகன் இருக்கும் இடத்தை, ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி சொல்கிற அந்தணனுக்கு என்ன கேட்டாலும் நான் செய்வேன் அப்படின்னுட்டு ஒரு உறுதிமொழி தரான். அந்த சமயத்தில் ஆஸ்திகன் எழுந்து தட்சகன் இந்திரலோகத்தில் இருக்கிறத காட்டி கொடுத்துட்றான். உடனே மந்திரத்தை அந்தணர்கள் எல்லாம் வேகமாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது இந்திரலோகத்திலிருந்து இந்த தட்சகனை இழுக்குது. தட்சகனும் யாக குண்டத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறான். நெருங்கிட்டான். நெருங்கி வந்த உடனே டக்குன்னு ஆஸ்திகன் எழுந்து நிறுத்துங்க மந்திரத்தைன்னுட்டு சத்தம் போடுறான். எல்லோரும் மந்திரத்தை நிறுத்திடுறாங்க. ஜனமேஜயனுக்கு திகைச்சு போய் நிற்கிறான். என்ன ஆஸ்திகரே, என்ன விஷயம் அப்படின்னு. எனக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் தரேன்னு சொல்லியிருக்கிறீங்கன்னு. ஆமாம், இப்போ இந்த நிமிஷமே இந்த யாகத்தை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்கிறான். யாகம் நிறுத்தப்படுது.